தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் சின்னம் வெளியீடு, சீமானிடமிருந்து வந்த அறிக்கைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து தலைமை நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, எதிர்வரும் ஏப்ரல் 19 அன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவு வெளியீட்டு நிகழ்வானது தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் நாளை, அதாவது 27/3/2024 அன்று சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்வில் அனைத்து அச்சு, காட்சி மற்றும் வலையொலி ஊடகவியலாளர்களுக்கும் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பொதுமக்களும் தவறாமல் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்ட்டு தலைமையிலேருந்து வெளிவந்திருக்குங்க. இன்னும் குறிப்பிட்டு நேரம் வரைக்குமே பதிவு செய்திருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கான ஆட்சி செயற்பாட்டு வரைவு வெளியிடுவது தான் இந்த நிகழ்வு. 27/3/2024 புதன்கிழமை நண்பகல் 12 மணி அளவில் தலைமை செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை அறிவிக்க இருக்காருன்னு பதிவு செய்திருக்காங்க. ஸோ செயற்பாட்டு வரைவு அப்படிங்கிறது இதற்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா 2016 அப்போவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சின்னம் வாங்கக்கூடிய அந்த நிகழ்வை வெளியிடுற அதே இடத்துல தான் இந்த விஷயமும் செய்திருந்தாங்க. ஸோ மீண்டும் இப்போ புதிய சின்னம் நம்ம தெரிஞ்சிக்க இருக்கோம். அதனால் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டத்தை அறிவித்து அந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவு வெளியிட்டும் அதோடு சேர்த்து நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறதும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்கச்சக்க சின்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கான முற்றுப்புள்ளி எல்லாம் நாளையோட நிறைவடையும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா சமீபத்தில் தான் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களும் நாளைய தினம் வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நாளை மதியம் நமக்கு தெரிந்துவிடும். நிச்சயமாக இதற்கு மேல் வந்து தாமதமாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாளைய தினத்திலிருந்து அண்ணன் சீமான் அவர்கள் கன்னியாகுமரியில் இருந்து இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாருங்கிற தகவலையும் சேர்த்தே நம்ம பதிவு செய்துக்கிறோம். ஸோ நிச்சயம் நாளைக்கு நம்மளுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறது தெரிய வந்துடும். அதனால் உடனடியாக எல்லா இடத்துலையும் பரப்புவதற்கான வேலைகள் என்னென்ன செய்யணுங்கிறத இன்றைய தினத்திலிருந்து உறவுகள் அனைவரும் வந்து ரெடியாக இருக்கணுங்கிறத மட்டும் பதிவு செய்துக்கிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.